திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்கா மீண்டும் நீதிமன்றங்கள் வாயிலாக பேசும் பொருளாக இன்று மாறியிருக்கிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தாலும் உயர் நீதிமன்றத்தாலும் இன்று அது கையாளப்பட்டிருக்கிற விதம் என்பது ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு வகையான மன அமைதியையும் சமூக நல்லிணத்தை பேணுகிற அடிப்படையிலே அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக திருப்பரங்குன்றத்து மலையில் பல வழிபாடு முறைகள் இருந்திருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த திருப்பரங்குன்றம் மலை, அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்கிறது, பள்ளிவாசல் இருக்கிறது. அங்கே சொல்ல போனால் ஒரு ஏழு வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. சமண வழிபாட்டு முறையும் அங்கே இருக்கிறது, நாட்டார் வழிபாட்டு முறை இருக்கிறது, கருப்பணன் வழிபாட்டு முறை இருக்கிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வழிபாட்டு முறைகள் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மத நல்லிணக்கமான ஒரு பகுதியாகவும் அது இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பிரச்சனை எழும் பொழுது அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலைகளை நாம் அறிய முடிந்தது. பல காணொலிகள் மூலம் அந்த மக்கள் அதை வெளிப்படுத்திய அந்த உணர்வுபூர்வமான அந்த சிந்தனைகள், நாங்கள் எல்லாம் தாயும் பிள்ளையுமாக இருக்கிறோம், நாங்கள் மாமன் மச்சனாக இருக்கிறோம், பல ஆண்டுகளாக எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்று புதிதாய் கிளம்பியவர்கள், அதாவது எங்கெல்லாம் மத நல்லிணக்கம் தலை தோங்கி இருக்கிறதோ அங்கெல்லாம் அதற்கு கேடு விளைவிக்க உரு செய்கிற விதமாக செயல்படக்கூடிய சங்க பரிவாரங்கள், குறிப்பாக ஆர் எஸ் எஸ், இந்த இந்து மக்கள் கட்சி, அதே போல இங்கே இருக்க நச்சு கிருமிகள் போல எச் ராஜா, இந்த பிரிவினைகளை தூண்டக்கூடிய பாசிச சக்திகள், இதன் மூலம் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணி மத துவேஷத்தை உண்டு பண்ணி மதுரை மண்ணிலே ஒரு கலவர பூமியாக மாற்ற வேண்டும். அங்கே இந்துத்துவத்துக்கு இந்துத்துவ சக்திகளை ஊடுருவ செய்து பெரும்பான்மையான இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் இடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் நம்முடைய அரசியலை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த உயரிய சிந்தனை, கேடுகட்ட இந்த அயோக்கியர்களுடைய அந்த உயரிய சிந்தனை எதுவாக இருக்கும் என்றால் பிரிவினைவாதம் தான். எனவே அப்படியான சூழலை அந்த மதுரை மக்கள் கையாண்ட விதம் என்பது மிக அழகானது. அப்படி அங்கே பல முயற்சிகளை மேற்கொண்டும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மத ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், குறிப்பாக சொல்லப்போனால் மத நல்லிணக்கத்தில் திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் தர்காவும் இன்று வென்றிருக்கிறது. முருகனும் கந்தனும் வென்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வு இன்னைக்கு என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அதை விட கூடுதலாக இந்த இன்றைக்கு நடந்த நிகழ்வில் சிக்கந்தர் மலையை தொல்லியல் துறை தன்வசம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றத்திலே அணுகியிருக்கிறது. அதுவும் ஒன்றிய அரசின் மூலமாக. இந்த வழக்குக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத தொல்லியல் துறை, நூறாண்டு காலமாக எதுவுமே செய்யாத தொல்லியல் துறை இந்த வழக்குக்கும் அவர்களுக்கும் எந்த அடிப்படையிலும் சம்பந்தம் இல்லாதவர் இருக்கிற பட்சத்தில் இன்று அதை கேட்டிருக்கிறது. அதற்கு நீதிபதிகள் திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு செயல். இது என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அதாவது இந்து மக்கள் கட்சியை சார்ந்த சோலைக்கண்ணன் என்ற நபர் வந்து இந்த வழக்கை தொடுக்கிறார். இந்த வழக்கில் அவர் என்ன சொல்லுகிறார்? சிக்கந்தர் மலை முனித முருகருக்கு வழிபாடு முறைகள் இருக்கிறது. அந்த இடத்திலே இவர்கள் ஆடு போன்ற நேர்ச்சி பிராணிகளை பலியிடுவதால் அந்த மலைக்கு அசுத்தம் ஏற்பட்டு விடுகிறது. அங்கே வந்து இந்த ஆடுகளை பலியிடுவதை, கோழிகளை பலியிடுவதை மற்றும் அங்கே தொழுகை நடத்துவதை இதையெல்லாம் தடை விதிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு வழக்கை தொடர்கிறார். இந்த வழக்கை தொடுத்ததற்கு பிறகு முதல் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளை சார்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக கொழுப்பு வாய் வழியாக வெளிகிற தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா போன்ற சில விஷ கிருமிகள், இந்த நாட்டிற்கே பிடித்த சேகர்பாபு சொன்னது போல ஏழரை சனி என்று சொன்னாரே அந்த போல இந்த நச்சு பாம்பு சில விஷயங்களை அங்கே பதிவு முருகன் அசுத்தப்பட்டு விட்டார் என்று மதுரையிலே அந்த மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையாக அங்கே பல்வேறு முயற்சிகளை கையாண்டார்கள். ஆனால் எதுவும் அவர்களுக்கு பலன் தரவில்லை என்பதுதான் உண்மை. அரசும் கூட இந்த விஷயத்தில் சரியான முறையில் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கோ அல்லது அங்கே இருக்க மக்களுக்கோ பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. அங்கே இன்றளவுக்கும் அந்த தடை இருக்கிறது. அங்கே வழிபாட்டு முறைகளிலேயோ இல்லை அந்த ஆடு பலியிடுவதையோ அந்த நேர்ச்சைகள் செய்வதிலேயோ சில வழிபாட்டு முறைகளிலேயோ அந்த தடை இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் அப்போது இந்த நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நடக்கும் தொழில்துறை கேட்டிருக்கிற செய்தியும் நாம் பார்க்கிறோம். அப்போது நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், நல்ல சிறந்த ஒரு சிந்தனையோடு அந்த பதிலை செய்கிறார்கள். இங்கே கடவுள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறார்கள், ஆனால் சில மனிதர்கள் தான் சரியில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சரி, இந்த சில மனிதர்கள் தான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். யார் அந்த சில சில மனிதர்கள்? இந்த சங்கிகள் தான். எனவே இந்த முயற்சிகளிலே மிகப்பெரிய படுதோல்வியை அடைந்ததற்கு பின்பு இவர்கள் வேறு வழி தெரியாமல் இவர்களுடைய வட இந்தியாவிலே பண்ணுவார்கள் அல்லவா, அதுபோல ஒரு வேலையை செய்யலாம் என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். அப்படி எடுத்த அந்த முடிவுதான் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதை தொல்லியல் துறை வசம் வந்து விட்டால் அங்கே நாம் நினைத்ததை நிறைவேற்றி விடலாம். பிறகு வழக்கு என்னவாக தொழில் துறையிட்ட இருக்கும். நாம் அதன் மூலமாக நாம் இவர்களை நாட வேண்டியதல்ல, அங்க போயிடலாம். அங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணிடலாம், இனிமே அங்கே வழிபாடு நடத்தாமல் தடுத்து விடலாம். அங்கே ஆடு இந்த நேர்ச்சி பிராணிகள் பலியிடுவதை தடுத்து விடலாம். இவர்கள் இஷ்டத்துக்கு அதை ஆட்டுவிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நாம் கடந்த காலங்களில் பார்த்த ஒன்றுதானே. அப்படி இதை நடைமுறைப்படுத்தி விடலாம் என்று ஒன்றிய அரசின் பின்னாடி ஓடி போனார். இப்படி ஓடி போனவர்கள் அங்கிருந்து அழைத்து வந்த இந்த ஒன்றிய அரசு தொழில்துறை சார்பாக வாதிட வந்தார் கோவிந்தராஜன். அவர் ஆர் எஸ் எஸ் கோவிந்தராஜ். ஏனென்றால் பத்து நாட்களுக்கு முன் திண்டுக்கல்லிலே நடந்த தென் மண்டல நினைக்கிறேன் மண்டல ஆர் எஸ் எஸ் முகாம்களில் அவர் பங்கு பெற்று அவர் அங்கே இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதையெல்லாம் செலுத்தியதை நாம் கண்டோம். இன்னும் சொல்ல போனால் அவரை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிக்க பார்ப்பனர்கள் முயற்சித்து வருகிறார்கள். அதற்காக அவருடைய பெயர் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருப்பதாக செய்திகள் வருகின்றன.
அப்படி இந்த ஆர் எஸ் எஸ் கோவிந்தராஜன் மூலமாக இந்த சிக்கந்தர் மலையை தொல்லியல் துறை கையை எடுத்துக்கொள்ளும் என்கிற அந்த நிலை வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அது தெளிவாக அந்த நிசா பானு திருமதி உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களும் ஸ்ரீமதி என்கிறவருடைய அமர்வு மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. அதான் சொல்றேன், இந்த தீர்ப்புகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் மன நிறைவை தருகிற அளவிலாக இருக்கிறது. அதே போல சென்னையில் அந்த வேல் யாத்திரை நடத்துவதற்காக உயர்நீதிமன்றத்திற்கு போனார்கள். உயர்நீதிமன்றம் ஏன் திருப்பரங்குன்றம் எங்க இருக்கிறது, சென்னை எங்க இருக்கிறது, மிகப்பெரிய பெருநகரம், மிகவும் போக்குவரத்து நெரிசல்கள் நிறைந்த ஒரு பகுதியில் உங்கள் அரசியல் விளம்பரத்துக்காக இங்கே எங்கே இருக்கிறது முருக வழிபாட்டு உரிமைக்கும் சென்னை போக்குவரத்து நெரிசலை இடையூறு செய்வதற்கும் என்ன இருக்கிறது என்கிற பல்வேறு காரணங்களை கூறி இங்கெல்லாம் அனுமதி தர முடியாது என்று உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. நான் அவன் பெயர் நீதிபதி இளந்திரையன் என்று நினைக்கிறேன். அருமையான தீர்ப்பை வழங்கினார். அதை தொடர்ந்து இவர்கள் எங்கு செல்கிறார்கள்? திரும்ப உச்ச நீதிமன்றம் சொல்கிறார்கள். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அதுதான். முதலில் செய்வார்கள், ஒன்றும் பலனளிக்கவில்லை என்றால் நீதிமன்றம் வாயிலாக வருவார்கள். அப்படி உச்ச நீதிமன்றம் போன இந்த சங்கிகள் அங்கே போன பிறகு என்ன நடக்கிறது? இல்லை, இளந்திரையன் கொடுத்த அந்த நீதிபதி அளித்த அந்த தீர்ப்பு என்பது சரியானதுதான். எனவே இதற்கெல்லாம் தர முடியாது. அதுவும் பெருநகரம் சென்னையிலே போக்குவரத்து இல்லை, அதுவும் மதுரையிலே ஒரு பகுதியிலே இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்தி சென்னையிலே ஊர்வலம் போவதற்கு யாத்திரை போவதற்கு அனுமதி இல்லை என்று அதே தீர்ப்பையும் இன்றே வழங்கி இருக்கிறது. ஆனால் இது போன்ற இந்த தீர்ப்புகள், இது போன்ற ஆரோக்கியமான நீதிமன்ற நடவடிக்கைகள் எல்லா நேரங்களிலும் தொடருமேயானால் திருப்பரங்குன்றம் மக்களும் சரி, தமிழக மக்களும் சரி, இந்து முஸ்லிம் மற்றும் மாற்று மத சகோதரர்களும் சரி, அமைதியாக வாழுகிற ஒரு சூழல் தமிழகத்தில் என்றும் தலை தோங்கும் என்ற எண்ணத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி.